உக்ரைனோட கடற்படை நம்ம எப்பவும் பேசுறப்ப என்ன பண்ணுவோம்னா, ரஷ்யாவோட கப்பற்படை இல்லை ஏதாச்சும் ஒரு நாட்டுல பிரச்சனை நடக்கிறப்போ மற்ற நாடுகளை பத்தி இந்த கப்பற்படைன்னு ஒரு டாபிக் எடுத்துனா பேசியிருப்போம். ஆனா இந்த பிரச்சனை நடந்துட்டு இருக்கக்கூடிய ரஷ்யாவுக்கும் உக்ரைன்லையும் உக்ரைனோட கப்பற்படையை பத்தி நம்ம இது வரைக்கும் பேசினதில்லை. ஏன்னா அவங்க கிட்ட அந்த அளவுக்கு பவர்ஃபுல்லான ஒரு ஃபிளீட்ன்றது கிடையாது. இந்த ப்ளூ வாட்டர் நேவின்னு சொல்லுவாங்கல்ல, மிகப்பெரிய ஒரு கடற்படையை டாமினேட் பண்ற மாதிரி உக்ரைனுக்கு ஒரு தேவையானது கிடையாது. ஆனா சோவியத் யூனியன்ல இருந்து அவங்க பிரிஞ்சு வந்தப்போ அவங்களுக்குன்னு சில குறிப்பிட்ட கப்பல்களை கொடுத்தாங்க. அதையும் 2014 ரஷ்யாவே பிடுங்கிட்டாங்க. அப்படி இருக்கப்போ மீதம் இருக்கக்கூடிய ஒரு சில கப்பல்கள் இருக்கு. அதுலயும் சொல்லணும்னா உக்ரைனுக்கு ரொம்பவும் உதவியா இருந்த ஒரு சிக்னல் இன்டெலிஜென்ஸ் கப்பல், ரேடார் போர்க்கப்பலை ரஷ்யா இப்போ கம்ப்ளீட்டா டெஸ்ட்ராய் பண்ணிட்டாங்க. இது ரொம்ப பெரிய ஒரு தாக்கத்தை இந்த ரஷ்யா உக்ரைன் போர்ல ஏற்படுத்தியிருக்கு. ஆல்ரெடி அடி வாங்கிட்டு இருக்க உக்ரைனுக்கு இது ஒரு மிகப்பெரிய அழிவை கொடுத்திருக்கு. இதுல ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயம் என்ன தெரியுமா? ரொமேனியாவோட பார்டர்ல இருந்து வெறும் சில மீட்டர்கள் தான், 3 டிஜிட்ல கூட கிடையாது, அந்த அளவுக்கு ரொம்ப க்ளோசஸ்ட் டிஸ்டன்ஸ்ல ரஷ்யா இந்த கப்பலை டெஸ்ட்ராய் பண்ணிருக்காங்க. ஸோ இதை பத்தின செய்திகளை தான் இந்த ஒரு பதிவில் பார்க்க போறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். நான் உங்களுக்கு இது Tamil Pokkisham TP Trendings. உக்ரைனோட நாவி இதை பத்தி நம்ம எடுத்து பார்க்கணும்னா இவங்களோட வரலாறு 2011 ஆல்மோஸ்ட் முடிஞ்சிருச்சுன்னு சொல்லலாம். ஏன்னா கிரீமியாவை ரஷ்யா கேப்சர் பண்ணப்போ இந்த செவஸ்டோபோல் தான் உக்ரைனோட ஒரு மிகப்பெரிய ஹெட் குவார்டர்ஸா இருந்துச்சு. இதை சில பகுதிகளை ரஷ்யாவுக்கு லீஸும் கொடுத்து வச்சிருந்தாங்க. ஆனா கிரீமியாவை அனெக்ஸ் பண்ணணும்னு ரஷ்யா முடிவு பண்ணப்போ இந்த இடத்துல ஒரு நேவல் பிளாக்கேட்ன்றது ஏற்படுத்திட்டாங்க. இந்த செவஸ்டோபோல் துறைமுகத்துல இருந்த 14க்கும் அதிகமான உக்ரைனிய போர்க்கப்பல்கள், ஸ்மால் கவர்ஸ், மிசைல் போட்ஸ், இது எல்லாமே ரஷ்யாவோட கண்ட்ரோல்ல மாட்டிக்கிச்சு. இந்த பகுதியை விட்டு வெளியில வர முடியாதபடி ஒரு நேவல் பிளாக்கேடை போட்டது மட்டும் இல்லாம நிறைய கப்பல்களை ரஷ்யா அந்த இடத்துல அழிக்கவும் செஞ்சாங்க. ஏன்னா இந்த ஒரு தாக்குதல்ல ஹெட்மேன் சஹடக்னு சொல்லக்கூடிய உக்ரைனோட ஒரு போர்க்கப்பல் நடந்து தப்பிச்சுது. அதை கொண்டு போயிட்டு மரியோபோல் அந்த ஒரு கடல் பகுதியில் உக்ரைன் நிறுத்தி வச்சிருந்தாங்க. ஸோ 2014 உக்ரைன் கிட்ட இருந்த 80% அதிகமான போர்க்கப்பல் ரஷ்யாவால் அழிக்கப்பட்டுருச்சு. இதை ரஷ்யா கம்ப்ளீட்டா அழிக்கலனாலும் அவங்களோட கண்ட்ரோல்ல வச்சிருந்து ஒரு அக்ரிமெண்ட்ன்றது உக்ரைனுக்கும் ரஷ்யாவும் ஏற்படுத்தப்பட்டதுக்கு அப்புறமா சில கப்பல்களை திரும்ப கொடுத்தாங்க, மீதி கப்பல்களை நிறுத்திட்டாங்க. அப்படி திரும்ப ஒப்படைக்கப்பட்ட அந்த போர்க்கப்பல்களையும் ஏகப்பட்ட குளறுபடிகளானது இருந்தது. நிறைய கப்பல்கள் இதுக்கப்புறம் சர்வீஸ்க்கு திரும்ப முடியாதுன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு ரஷ்யானால இந்த இடத்துல டேமேஜ் பண்ணப்பட்டுருந்துச்சு. இதுக்கு நடுவில் இந்த ஹெட்மன் சொல்லக்கூடிய கப்பல் இந்த கிரீமியா யுத்தத்துல இருந்து காப்பாற்றப்பட்டுச்சுல்ல, அது 2022 ரஷ்யா கிட்ட மாட்டிடக்கூடாதுன்றதுக்காகவே உக்ரைன் என்ன பண்ணிட்டாங்கன்னா அதை 2022 இந்த போர் ஆரம்பிக்கிறப்போ மூழ்கடிச்சிட்டாங்க. இந்த பேர் வந்து ஸ்கடுல் பண்றதுன்னு சொல்லுவாங்க, ஸ்கடுல் ப்ராசஸ்ன்னு சொல்லிட்டு. இந்த கப்பலை பாதி மூழ்கடிச்சு அது ரஷ்யாவோட கைகளுக்கு கிடைக்காம அது ரஷ்யாவோட கைகளுக்கு போக விடாம தடுத்தாங்க. ஆனா இப்ப பிரச்சனை என்னன்னா இதை உக்ரைனால இப்ப கேப்சர் பண்ண முடியாது. ஏன்னா அந்த பகுதி ரஷ்யாவோட கண்ட்ரோல்ல இருக்கு. அது மட்டும் இல்லாம இன்கேஸ் பிரச்சனை முடிஞ்சாலும் உக்ரைன் கிட்ட இந்த கப்பலை திரும்ப ஒப்படைச்சாலும் 3 வருஷத்துக்கிட்ட ஆயிடுச்சு. 3 வருஷத்துல அந்த கப்பல் வந்து இந்த சீ வாட்டர் கொரேஷன் சொல்லுவாங்க, உப்பு தண்ணியால் அரிக்கப்படக்கூடிய ஒரு ப்ராசஸ், அதனால ஹெவிலி டேமேஜ் ஆயிருக்கும். ஸோ இதுக்கப்புறம் இந்த கப்பலை ரெடி பண்றதுன்றது முடியாத ஒரு காரியன்ற மாதிரியும் சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ இதுக்கப்புறம் 2022 ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கும் நடுவில் டான்பாஸை மையப்படுத்தி இந்த யுத்தமானது ஏற்பட்டப்போ உக்ரைன் கிட்ட இருந்ததே ரொம்பவும் கம்மியான எண்ணிக்கையுடைய கப்பல்கள் தான். அதுலேயும் இவங்க கிட்ட பெரிய பெரிய மிசைல் கேரியர்ஸோ மிசைல் போட்ஸோ அட்வான்ஸ்டு அட்டாக் ஷிப்ஸோ எதுவுமே கிடையாது. அவங்க கிட்ட ஃப்ரிகேட்ன்றதும் கிடையாது. கோவர்ட்ஸ் கேட்டகரியில் சில கப்பல்கள் மட்டும்தான் இருந்துச்சு. இதுல ரொம்ப முக்கியமான ஒரு கப்பலாக இருந்துதான் இந்த சிமோஃபோல்னு சொல்லக்கூடியது. இதோட முக்கியமான வேலை என்னன்னா, இதை ஒரு லேண்டிங் ஏர்கிராஃப்டாக பயன்படுத்திருந்தாங்க. சின்ன சின்ன ட்ரோன்ஸை பயன்படுத்துறதுக்கும் இதை மாடிஃபை பண்ணி நெப்டியூன் ஆன்டிஷிப் மிசைல்ஸை கேரி பண்றதுக்கும் இதுக்கான மாடிஃபிகேஷன்ஸை பண்ணியிருந்தாங்க. ஆனா இது இந்த அளவுக்கு பெரிய பிளாட்ஃபார்மாக இதை மாத்தலங்க. இது ரொம்ப டெட்லியா மாத்தினது உக்ரைனோட ஒரு முக்கியமான அப்கிரேட் தான். ஏன்னா 502EM trawler project கீழே இந்த ஒரு கப்பலானது உருவாக்கப்பட்டிருந்துச்சு, மாடிஃபை பண்ணப்பட்டுச்சு. இதோட மெயினான வேலை என்னன்னா, ஒரு 400ல இருந்து 800 கிலோமீட்டர்கள் தொலைவுக்கு எந்த விதமான ரேடியோ சிக்னல்ஸ் வந்தாலும் அதை அனலைஸ் பண்றதுக்காகவும், இப்போ ரஷ்யா வந்து ஏதாச்சும் ஒரு இடத்துல வந்து ட்ரோன்ஸை லான்ச் பண்றாங்க, இல்லை ஏதாச்சும் ஒரு இடத்துல ரஷ்யாவோட கப்பல் இருக்குன்னா அதை கண்டுபிடிக்கிறதுக்காகவும் இந்த ESINTன்னு சொல்லுவாங்கல்ல, எலக்ட்ரானிக்கல் சிக்னல் இன்டெலிஜென்ஸ் பிளாட்ஃபார்மா உக்ரைன் இதை பயன்படுத்தியிருந்தாங்க. ப்ராக்டிக்கலி பார்த்தோன்னா இதை ஒரு உளவு கப்பலாகவும் எதிரியோட நடமாட்டத்தை கண்காணிக்கிறதுக்காகவும் இதை ஒரு ரேடார் ஷிப்பாவே உக்ரைன் பயன்படுத்திருந்தாங்க. அதை தான் இப்போ ரஷ்யா அடிச்சிருக்காங்க. அதுவும் இந்த டப்னர் ரிவர்ல வச்சு அடிச்சிருக்காங்க. இதை பார்த்தோன்னா இந்த பக்கம் ரொமேனியாவுக்கும் உக்ரைனுக்கும் நடுவில் ஓடக்கூடிய ஒரு முக்கியமான நதி. நிறைய டைம் வந்து இதோட கோஸ்ட்ல நடந்த அட்டாக்லாம் சில ட்ரோன்கள், ரஷ்யாவோட ட்ரோன்கள் ரொமேனியாக்குள்ள போயிட்டு விழுந்து வெடிச்சதை பார்த்திருப்போம். இது வந்து இந்த இடத்துல ரஷ்யா எந்த ட்ரோனை பயன்படுத்தி இதை அடிச்சிருக்காங்க, இல்லை எந்த ஸ்பெசிஃபைடு ட்ரோனை யூஸ் பண்ணி இந்த ஸ்ட்ரைக்கை நடத்தி முடிச்சிருக்காங்கன்றத ரஷ்யா தெளிவாக காமிக்கல. இந்த ஒரு பகுதி ரொம்ப கிரிட்டிக்கலானது. ஏன்னா இது நேட்டோவோட எல்லையா வருதுன்றதுக்காக நான் இது கிரிட்டிக்கல்னு சொல்லலை. நீங்க நார்மலா வந்து ஒரு கடற்கரை பகுதியிலையோ இல்லை கடலுக்குள்ளேயோ வந்து இந்த மாதிரி சூசைட் ட்ரோன்ஸை USS பயன்படுத்தி எனிமியோட ஒரு வார்கப்பல் அடிக்கிறீங்கன்னா அது அந்த இடத்துல ஒரு எப்படி சொல்றது ரொம்ப ரிஸ்கியான ஒரு இஷ்யூவா மாறாது. உக்ரைன் ஏற்கனவே நிறைய தடவை கிரீமியன் பிரிட்ஜ் அட்டாக் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி பார்த்தோன்னா கிரீமியாவில் இருக்கக்கூடிய ரஷ்யாவோட ஏகப்பட்ட போர்க்கப்பல்களை அடிச்சிருக்காங்க. ஆனால் கடற்பகுதின்றது கம்ப்ளீட்டான ஒரு டிஃப்ரெண்ட் சாப்டர். ஆனால் அந்த மாதிரி ரிவர்ஸ்ல வச்சு நீங்க அடிக்கிறீங்க, ஆறுகளில் வச்சு உங்களோட ட்ரோன் போயிட்டு எனிமியோட ஒரு வார்ஷிப்பை ஸ்ட்ரைக் பண்ணுதுன்னா அது கம்ப்ளீட்டா ஒரு டிஃப்ரெண்டான மிஷன். ஏன்னா அதோட ட்ரஜெக்டரின்றது கடல் மாதிரி பறந்த ஒரு வெளி கிடையாது. எங்க வேணா போகலாம், எப்படி வேணா வரலாம், டார்கெட்டை நோக்கி போற மட்டும் ப்ரெசஸ் ஸ்ட்ரைக் நடத்தினா போதும்னுட்டு. ரொம்ப ஒரு சின்ன ஒரு ரிவர் இருக்கு, அதுலேயே அது கடல்ல வந்து கலக்கக்கூடிய இடத்துல நீங்க ஸ்ட்ரைக் பண்ண போறீங்கன்னா அந்த இடத்துல ரொம்ப ஷாலோவான வாட்டர்ஸ், அதிகப்படியான சர்வைலன்ஸ்ன்றது அந்த இடத்துல இருக்கும். கடல்ல வந்து 100 கிலோமீட்டர் தொலைவில் 2-3 போர்க்கப்பல்கள் கண்காணிக்கிறதுக்கும் வெறும் 2 கிலோமீட்டர் அகலமுடைய ஒரு ஆறுல ஒரு 4-5 போர்க்கப்பல்கள் அந்த இடத்துல நிறைய பேட்ரோல் ஷிப்ஸ்ன்றது கண்காணிப்பில் ஈடுபடுறதுக்கும் ஏகப்பட்ட வித்தியாசமானது இருக்கு. ஸோ இந்த மாதிரி ஒரு இடத்துல வச்சு, அதுவும் ஒரு 3-4 கிலோமீட்டர் தொலைவில் வச்சு அடிச்சிருக்காங்க. அந்த மாதிரி அடிச்சிருக்கப்போ ரஷ்யா இதுக்கு பல நாட்கள் ப்ரிப்பேர் பண்ணியிருக்கிறது தெரியுது. இந்த கப்பலை இவங்க அடிக்கணும்னா இதுக்கு முன்னாடி அடிச்சிருக்கலாம். ஆனால் அந்த இடத்துல ஒரு மிசைல் அட்டாக் பண்றதோ இல்லை இந்த மாதிரி இந்த ஆற்று படுகைகள்ன்றது அடிக்கடி மாறக்கூடியது. அதிகமாக நீரோட்டம் இருக்கப்போ ஒரு மாதிரி இருக்கும், அதோட கரைகள்ன்றது மாறும், நீரோட்டம் குறையிறப்போ ஒரு மாதிரி மாறும்னு சொல்லிட்டு ப்ரெசிஷன் ஸ்ட்ரைக்ன்றதை இந்த பகுதிகளில் பண்றது ரொம்ப ரிஸ்கியானது. அதுவும் நேட்டோவோட பார்டர், ஆத்தோட அந்த கரை நேட்டோவுக்கு சொந்தமானது, ஆத்தோட இந்த கரை உக்ரைனுக்கு சொந்தமானது. இதில் ஏதாச்சும் மாறிடுச்சுன்னா ஒரு மிகப்பெரிய குளறுபடி வந்துடும்ன்றது ரஷ்யாவுக்கும் தெரியும். ஸோ அதனால ரொம்ப ஸ்பெசிஃபைடாக ஒரு ஸ்பெஷல் மிஷனை ரெடி பண்ணி இந்த அளவுக்கு சிக்னல் இன்டெலிஜென்ஸ் கிடைச்சதுக்கப்புறம் இந்த ஒரு ஸ்ட்ரைக்கை பண்ணி முடிச்சிருக்காங்க. இது உக்ரைனுக்கு ஒரு மேஜர் லாஸ் தான். ஏன்னா பிளாக் சீல ஏற்கனவே அவங்களோட நடமாட்டம்ன்றது சுத்தமாக கிடையாது. ட்ரோன்ஸை பயன்படுத்தி தான் ரஷ்யாவை கவுண்டர் பண்ணிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கப்போ உக்ரைன் கிட்ட இருந்த ஒரே ஒரு இந்த ஒரு ரேடார் ஷிப்பையும் அவங்க இழந்துட்டாங்கன்றது உக்ரைனுக்கு இர்ரிப்பேரபிள் லாஸ் இந்த இடத்துல ஏற்படுத்தும். ஏன்பா உக்ரைன் இதை கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்களா? ரஷ்யா வந்து இது மூழ்கிடுச்சுன்னு சொல்லியிருக்காங்களே, அப்போ உக்ரைன் இதுக்கு மறுப்பு எதுவும் தெரிவிக்கல, இல்லை அது சம்மந்தப்பட்ட செய்தி எதுவும் வரலையான்னு கேட்டீங்கன்னா வந்திருக்கு. உக்ரைன் சொல்லியிருக்காங்க இந்த மாதிரி எனிமியோட ஃபயருக்கு எங்களோட போட் டேமேஜ் ஆயிருக்குன்னு சொல்லியிருக்காங்க, தவிர அது மூழ்கிடுச்சுன்ற ஒரு எந்த ஒரு கன்ஃபர்மேஷன்றதையும் கொடுக்கல. அஸ் யூஷுவல் அவங்க கொடுக்கவும் போறதில்லை. ஆனால் இதுக்கு இன்னொரு ஒரு விஷயத்த பண்ணியிருக்காங்க. நேற்று கிரீமியாவில் வச்சு S-400 ஒரு ரேடாரை நாங்கள் டெஸ்ட்ராய் பண்ணிட்டோம்னு சொல்லிட்டு அதோட ஒரு வீடியோவை வெளியே ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இப்போ உக்ரைனை பொறுத்த வரைக்கும் இந்த 90916ஓட ரேடாரை டெஸ்ட்ராய் பண்ணதா கிளைம் வச்சிருக்காங்க. ஆனால் இதில் நிறைய கான்ட்ரடிக்ஷனான ஸ்டேட்மெண்ட்ஸ் ஆனது இருக்கு. S-400 ரேடார்ன்றது அழிக்கப்படுதுன்னா அதுக்கு பக்கத்தில் ஏகப்பட்ட காம்பனன்ட்ஸ் இருக்கும். ஏன்னா அதுக்கான பவர் சோர்ஸ்ன்றது கிடைக்கணும். வித்தின் மீட்டர்ஸ்லேயாவது அதுக்கான பவர் சப்ளை லைன்ஸ்ன்றது கிடைக்கணும். அந்த ரேடார் ஆக்டிவேட் பண்ணணும். அந்த ரேடார் வந்து ப்ராப்பராக ஃபங்க்ஷன் ஆனால் அதுக்கு அந்த அளவுக்கு எனர்ஜி ரிசோர்ஸ்ன்றது தேவை. ஆனால் இவங்க வீடியோவில் காமிச்சிருக்கிறது ஒரு சின்ன ரேடார். S-400 ரேடார்ன்றது சைஸில் ரொம்ப பெருசு. பேட்ரியாட்டோட ரேடார் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும் அது எவ்வளோ பெரிய ட்ரக்கில் எந்த அளவுக்கு பெரிய சேசஸ் கொண்ட ட்ரக்கில் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க, அது எந்த அளவுக்கு பெருசுன்னு சொல்லிட்டு. S-400க்கும் அதுக்கு நிகரான ரேடார்ன்றது தேவை. ஆனால் இவங்க இந்த இடத்துல காமிச்சிருக்கக்கூடிய ரேடார் ஏதோ ஒரு பாயிண்ட் டிஃபென்ஸ் சிஸ்டமோட ரேடார் மாதிரி தெரியுது. ஒன்று பன்சீரோட ரேடாராக இருக்கணும், அப்படி இல்லையா வேற ஏதாச்சும் ட்ரோனை கவுண்டர் பண்ணுறதுக்காக அந்த இடத்துல நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த ஏதாச்சும் ஒரு எலக்ட்ரானிக் ஜாமிங் யூனிட்டாவோ இல்லை அதுக்கான ரேடாராக இருக்கணும். இது ரெண்டுத்துல ஏதாச்சும் ஒன்றா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கே தவிர உக்ரைன் கிளைம் வச்சிருக்கப்படி S-400 ரேடார்ன்றது அந்த இடத்துல டெஸ்ட்ராய் பண்ணப்பட்டிருக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப கம்மி. இவங்களோட ஒரு பெரிய கப்பல் போயிடுச்சு, அதை ஈடுபடுத்துறதுக்காகவும் இல்லை அதுக்கேற்ற மாதிரி இவங்க ஏதாச்சும் ஒரு செய்தி வெளியே சொல்லி ஆகணும்ல. இப்போ இன்டர்நேஷனல் மீடியாஸ் முதற்கொண்டு எல்லாத்தையும் கவர் பண்ணி ஆகணும். அப்படி இருக்கப்போ ஜஸ்ட் ஒரு ப்ரொபகண்டாவுக்காக மட்டுமே இப்படி ஒரு செய்தியை வெளியே சொல்லிருக்கதா தெரியுது. இதை நான் உக்ரைனோட ஸ்டேட்மெண்ட்டை வச்சு மட்டும் சொல்லல. ஏன்னா மற்ற எந்த மீடியாஸும் இப்போ சின்னதாக ரஷ்யாவோட எக்யூப்மெண்ட்ஸுக்கு பெரிய பிரச்சனை வந்துச்சுனாலே அமெரிக்காவோட மீடியாஸாக இருக்கட்டும் இல்லை யூரோப்பியன் யூனியனில் இருக்கக்கூடிய மற்ற மீடியாஸ் அதை வந்து ரொம்ப பெருசாக காமிப்பாங்க. அவங்க கிட்ட இருந்து இன்னும் இந்த அனௌன்ஸ்மெண்ட் வந்து ஆல்மோஸ்ட் ஒரு நாள் ஆக போகுது, இன்னும் அவங்க இதை பற்றி ஒரு விஷயமாவே இதை பேசல, அதை பற்றின கவரேஜ்ன்றதையும் கொடுக்கல. ஸோ இது ரெண்டுத்தையும் வச்சு பார்க்குறப்போ உக்ரைன் அந்த இடத்துல ஸ்ட்ரைக் பண்ணிருக்குது. வேற ஏதோ ரேடார் அடிச்சிருக்காங்க, ஆனால் அது S-400 S-300 radar கண்டிப்பாக கிடையாது. அப்படி இருக்கப்ப வேற ஏதாச்சும் பாயிண்ட் டிஃபென்ஸ் சிஸ்டமோட ரேடாரா இல்லை வேற ஏதாச்சும் ஜாமிங் சிஸ்டமோட ரேடார்ன்றது இன்னும் சில நாட்கள் போகிறப்ப தான் தெரியும். ஸோ ஜெலன்ஸ்கி ரொம்ப ஒரு முக்கியமான கட்டத்தில் இருந்திருக்காரு. இப்படியே வந்து எப்படி சொல்றது, ரஷ்யாவோட இந்த அட்டாக்ன்றது கடந்த ஒரு வாரத்தில் எடுத்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே தீவிரமடைய ஆரம்பிச்சிருக்கு. பத்தாத வரைக்கும் திரும்பவும் Q1 அடிச்சிருக்காங்க. அதில் நிறைய லான்ச்சர்ஸ்ன்றது பேட்ரியாட்டோட லான்ச்சர்ஸ்லாம் டெஸ்ட்ராய் பண்ணப்பட்டதா செய்தி வருது. இஸ்ரேலோட ரேடார் நெட்வொர்க்ன்றது முக்கியமான ஒரு ரேடார் நெட்வொர்க்கை உக்ரைனுக்கு கொடுத்தாங்க, அதையும் அடிச்சிட்டாங்கன்ற மாதிரி செய்திகள் வந்துட்டு இருக்கு. ஸோ ஜெலன்ஸ்கிக்கு வேற வழி இல்லை. ஒன்று நிலங்களை கொடுத்துட்டு இந்த இடத்துல அமைதியை கொண்டு வரணும். அப்படி இல்லையா இதே மாதிரி உக்ரைன் இன்னும் லாஸ் கோலை கொண்டு போகிறது மட்டும் தான் இப்போதைக்கு அவருக்கு இருக்க ஒரே வழியாக இருக்குது. அண்ட் இந்த வீடியோ பற்றி உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். உக்ரைன் கிட்ட இருந்ததுல ஒரு முக்கியமான அசெட் இந்த ஒரு கப்பல், இதை ரஷ்யா இப்போ டெஸ்ட்ராய் பண்ணி முடிச்சிட்டாங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறத மறக்காம கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஸோ இந்த வீடியோ பற்றி உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோ சந்திப்போம். அது வரைக்கும் வந்து விடைபெறுது உங்கள் எல்லாருக்கும்.